Om Namashivaya. Om Namashivaya.
வணக்கம். பல நூற்றாண்டுகள் பழமையான தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று திரு கரவீரம் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு கரவீரநாதர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
Thiruvarur இலிருந்து சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இத்தலம். கௌதம முனிவர் பல ஆண்டுகள் தவமிருந்து இறைவனை பூஜித்த பழமையான தலம் இது. இத்தலத்தில் அமைந்துள்ள கௌதம முனிவரின் ஜீவசமாதியாக கருதப்படும் இடத்தில் வளர்ந்துள்ள செவ்வரளி செடியே இத்தலத்தின் தலவிருட்சமாக உள்ளது. பெண்கள் இத்தலத்தில் அமைந்துள்ள தீர்த்த கிணத்தில் இருந்து நீரெடுத்து கோவில் பிரகாரத்தை வலம் வந்து இத்தலவிருட்சத்திற்கு நீர் ஊற்றி வழிபடும் வழக்கம் காணப்படுகிறது.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
தற்பொழுது இத்தலத்தின் சிறப்புகளை பற்றி இத்தலத்தில் பூஜை செய்து வரும் அர்ச்சகர் கூற நாம் கேட்கலாம்.
நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. கரைவீரம் அப்படின்னா அரளியை குறிக்கும். அரளி தான் இந்த கோவிலோட தல விருட்சம். உத்தர நட்சத்திரத்துக்குரிய கோயில். உத்தர நட்சத்திரத்துக்கு யஜுர்வேதம் சாமவேதத்தில் அதர்வ வேதத்துக்குரிய கோயில். பில்லி சூன்யம் ஏவல் எந்த இடரலாக இருந்தாலும் அகலும், தடைகள் முன்னாடி அகலும். அதுமாதிரி திருமண தடைகள், உத்தரவாக்கிய தடைகள், எந்த தடைகளாக இருந்தாலும் முன்னோர்கள் சாபங்கள், பிதிரு ஸ்தாபங்கள் இங்கே அனுப்புகிறா. பிதிருஸ்தாபங்கள் நீங்கும். இந்த அமாவாசையில் வந்து வழிபட்டு இங்கே பூஜை பண்ணால் பிதிருஸ்தாபங்கள், முன்னோர்கள் சாபங்கள் நீங்கும். அதை வச்சு தான் உங்களுக்கு பரவாயில்ல வந்து கல்யாணம் ஆகலை, புத்திரபாக்கியம் இல்லை, உத்தியோகம் இல்லை, மனிதனுக்கு ஏதோ ஒரு க காரணங்கள் ஏதோ நடந்துகிட்டே இருக்கும். இந்த காரணங்களுக்கெல்லாம் வந்து இந்த இது முன்னோர்களோட சாபங்கள் இருக்கலாம். அந்த சாபங்களை வந்து நீக்கக்கூடிய கோயில். இங்கே தங்கியிருந்து சுவாமியை முதல் நாள் தரிசனம் பண்ணி சாயந்தரம் மறுநாள் காலையில் தரிசனம் பண்ணால் அன்னைக்கு செஞ்ச பாவங்கள் வரைக்கும் விளக்குறதாக ஐதீகம். அதான் திருஞான சம்பந்தர் தங்கியிருந்து பாடியிருக்கார். ஹரிமோ வினைன்னு பாடியிருக்கார். தங்கமோ வினை. ஒவ்வொரு தூக்கத்தில் கூட நினச்சா கூட கரைவீரம் நினச்சாலே க கஷ்டமெல்லாம் கரையிறதாக ஐதீகம் இந்த சுவாமியோடைய விசேஷம்.
அதுமாதிரி மதுரை திருமலை நாயக்கர் இங்கே வந்து தரிசனம் பண்ணியிருக்காரு. ராஜராஜ சோழன் இங்கே தரிசனம் பண்ணதாக ஐதீகம். ராஜராஜ சோழன் காலத்தில் இங்கே தங்க நடராஜர் சிலை செஞ்சு கொடுத்துருக்கா இந்த கோயிலுக்கு. திருவாதிரை மா வருஷத்தில் ஒரு நாள் தான் வரும். வருஷத்தில் ஒரு நாள் எடுத்துகிட்டு வந்து வச்சு அபிஷேகம் பண்ணி அதை எடுத்துகிட்டு போய் அங்கே பெட்டகத்தில் வச்சுருவா. இப்போ ஐக்கானில் இருக்குது, நம்ம Thiruvarur ஐக்கானில். அந்த சுவாமி இங்கே ஒரு நாள் வந்துட்டு உடனே போயிடும். அது மாதிரி ராஜராஜ சோழன் காலத்தில் தான் செய்யப்பட்டதாக ஐதீகம். அது எது மன்னன் தான் தெரியல, அது ஒரு இது இருக்கிறது. அது மாதிரி ராஜராஜ சோழனுக்கு தரிசனம் பண்ணி அசுருதி ஏற்பட்டு தான் இந்த இது பண்ணதாக ஐதீகம் அந்த கோயிலுக்கு கட்டினதாகவும். அதுமாரி என்னன்னு கேட்டிங்கன்னா, சுவாமி வந்து கரைவீரம் பிரம்மபுரீஸ்வரர், பிரம்மா வந்து பூஜை பண்ண ஸ்தலம் அது. பிரம்மா பூஜை பண்ணி பிரம்ம தீர்த்தம் உண்டு பண்ணியிருக்கார். சுவாமிக்கு நேராக அனவரத தீர்த்தம் என்று சொல்லப்படும் குளம் வந்து அனவரத தீர்த்தம், அரளி தீர்த்தம். அதுக்கு நேராக இருக்கிறது சமுத்திர தீர்த்தம். நேர் நாகூர் சமுத்திரத்தை பார்த்துட்டு இருக்கு. அதனால் இந்த சுவாமியிட்ட என்ன வேணாலும் வேண்டியபடி வேண்டியவாறு நடந்துகிட்டே இருக்கும். இது அமாவாசை, மூணு அமாவாசை வரணும். மூணு அமாவாசை வந்து வேண்டிண்டா மூணாவது அமாவாசை குலாவா காய காரியம் வந்து சித்திக்கும். அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, தடைகள், வீடு கட்டுறது எதாக இருந்தாலும். ஏன்னா பிரம்மபுரீஸ்வரர் பிரம்மாவோட வாஸ்து பிரம்மா அது ஒரு இது பண்ணுவார். அதனால் இங்கே கல் வச்சு பூஜை பண்ணிட்டு வீடு கட்டுறதுக்கு எடுத்துகிட்டு போவா, உடனே எங்களுக்கு ஒன்று ஆகும். அதுமாரி வீடு கட்டணும், வெளிநாடு போகணும், எதாக இருந்தாலும் இங்கே வேண்டிண்டா வேண்டினபடி நடக்கும். இந்த சுவாமியை பிரார்த்தனை பண்ணால் வினைகள் அகலும், அல்லல்கள் ஒழியும், இடர்கள் குறையும், எல்லா விதமான இடர்கள் குறையும். சுவாமி அம்பா, சுவாமியோட ரைட் சைடில் அம்பாள் இருக்கிறதுனால திருமண காட்சி இது. இங்கே வந்து திருமணம் மூணு குடம் ஜலம் விடணும். மூணு குடம் ஜலம் விட்டு எட்டு முறை சுற்றணும். எட்டு முறை சுற்றி வந்து சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் அரை அர்ச்சனை பண்ணி மாலை போட்டு ஜாதக ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வரணும். அவளுடைய ஜாதக ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்து சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணி வச்சா உடனே திருமணம் தடைகள்லாம் நீங்கும். இது மாதிரி புத்திரபாக்கியத்துக்கு வந்து அம்பாளுக்கு புடவை சாத்தணும். புடவை சாத்தி அம்பாளை வழிபட்டோம்னா உடனே புத்திரபாக்கியம் உண்டாகும். இங்கே இந்த வருஷம் சாத்தினா அடுத்த வருஷம் கை மேலே பலன் கிடைக்கும். அது இங்கே நடந்துன்னு இருக்கிறது இப்போதும் நடந்துன்னு ஒவ்வொருத்தரும் வந்துன்னு தான் இருக்கா. இது மாதிரி சனி தோஷம் விலகும். சனி தோஷம் இருக்குது, சனி செவ்வாய் தோஷம் இருக்குன்னா இங்கே வந்து வேண்டிட்டு நேர் முருகனுக்கு நேராக சனி பகவான் இருப்பாருங்க, பார்த்துருப்பேன்.
ம்.
அந்த அந்த சனி செவ்வாய் தோஷம் வந்து இங்கே விலகும். அங்கே வேண்டிட்டான்னா ரொம்ப விசேஷம். அது மாதிரி தொழில் முடக்கம் அப்படின்னா நேராக சூரியனுக்கு, குருவுக்கு நேராக சூரியனை பார்க்கலாம்.
ம்.
நேராக குரு, ஆமாம், தட்சிணாமூர்த்தி நே தட்சிணாமூர்த்தி தரிசனம் பண்ணி நேராக சூரியன் தரிசனம் பண்ணால் அந்த மாதிரி தொழில் முடக்கம்லாம் வந்து சில பேர் தொழில் விருத்தி ஆகலை அப்படின்னா இங்கே வந்து ஹோமம் பண்ணுறோம். ஹோமம் பண்ணி அந்த ஹோமத்தில் கலந்துட்டா அந்த தொழில் விருத்தி ஆகும். அதே மாதிரி அமாவாசை ஹோமத்தில் கலந்துக்கிறது ரொம்ப விசேஷம். எல்லா விதமான இடர் பாவங்களும் விலகும். அது மாதிரி விசேஷமான சுவாமி இங்கே பிரார்த்தனை பண்ணால் எல்லா பிரார்த்தனையும் நிறைவேறும். சிவோகம் திருச்சிற்றம்பலம், பொன்னம்பலம், திருச்சிற்றம்பலம், மகாதேவம், மகாலிங்கம், மத்தியார்ச்சனம். சிவாய நம திருச்சிற்றம்பலம்.
Om Namashivaya.
மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Om Namashivaya.